ஆ சார் வணக்கம் சார், உங்கள் குட் நேம் சொல்லுங்கள்.
நம்ம அழகேசன்.
ஏ என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க இப்போது? இந்த இருபத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஆண்டு விழாக்கு வந்திருக்கீங்க, சொல்லுங்கள்.
ஏ சங்க ஆமாங்க, ச சங்ககிரி சங்ககிரி
ஆ என்ன ஊர்? ஆ சங்ககிரினா மெயின் பக்கத்தில் என்ன?
Salem district.
Salem city. Okay.
ம்
எப்படி நீங்கள் இந்த ஏரியாவில் வந்து இதுக்கு முன்னாடி எப் எத்தனை வருஷமாக இது மாதிரி இருந்தீங்க, இங்கே வந்து எப்படி குணமடைஞ்சீங்க அதை சொல்லுங்கள்.
நான் வந்து மீட்டிங் தான் வந்தேன்,
மீட்டிங்கன்னா டேரெக்டாக வந்துட்டீங்களா?
டைரெக்டாக வந்துட்டேங்க.
எப்படி வந்தீங்க, யார் மூலியமாக வந்தீங்க?
வேறு ஒரு நண்பர் மூலிமா.
நண்பர் பேர் வெங்கடேஷ்.
அவர் பேர் வெங்கடேஷ், சங்ககிரி.
சரி, ஓகே, வந்துட்டீங்க. வந்து எத்தனை மாதம் பயணிச்சிங்க அதில்?
ஆ இப்போ எட்டரை வருஷமாக எட்டரை வருஷம்.
எட்டு எட்டு வருஷமாவா?
ஆமாங்க.
அது வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டில் இப்போ இல்லை, நீங்கள் கிளியர் ஆகுனது எப்போங்க கேட்குறேன்.
க்ளீன் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு நாள் வந்தேன்.
மூணு நாள் கிளியர் ஆச்சு.
தொண்ணூறு நாள் க்ளியர் ஆகிடுச்சு.
அதுக்கப்புறம் இதிலே தான் இருக்கிறீங்க.
இதிலே தான் இருக்கிறேன்.
எவ்வளோ பேர் உங்கள் உங்க சேர்த்துருப்பீங்க இந்த நிறுவனத்துக்கு?
நான் ஒரு பத்து நண்பர்கள்.
ஆ சூப்பர். சேர்க்கும் போதே மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இதை பற்றி நீங்கள் ரெண்டு ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன், நம்ம ஏஐ பற்றி சொல்லுங்களேன்.
ஏ பற்றினா எனக்கு புரோகிராம் ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த புரோகிராம் வந்து கடைசி வரலும் சாகிற வரலும் இந்த புரோகிராம் காலம் பூரா அட்டன் பண்ணலான்னு இருக்கேன். சாகிற வரலும் குடிக்காமல் இருக்கணும், சாகிற வரலும் ஏஏல இருக்கணும், சாகிற வரலும் மீட்டிங்கில் இருக்கணும்.
Very nice.
அடுத்து எனக்கு கிடைச்ச வாழ்க்கையை வந்து இன்னொரு நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கணும்.
ஓகே
என்னால் என்ன மாதிரி குடினால் பாதிக்கப்பட்ட நண்பர்களுக்கு வந்து இந்த எடு செய்தியை எடுத்து சொல்லி அவங்களையும் கொண்டாந்து உட்கார வைக்கணும். அதான் நமக்கு.
சரி சார், நான் ஒரு சின்ன ஒரு கேள்வி. இப்போ உங்கள் ஊரில் இருக்கிறாங்களே, உங்கள் ஊர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, உலகம் முழுக்க பார்ப்பாங்க, உங்கள் ஊர்லேயும் பார்ப்பாங்க.
ஆமாங்க.
உங்களை பக்கத்தில் பார்க்கலாம், எயித்தில் பார்க்கலாம், இப்போ அந்த தெருவில் பார்க்கலாம், அங்கே பார்க்கலாம், எங்கே வேணால் பார்க்கலாம்.
சரி சரிங்க.
பார்த்துட்டு ஒரு ஒருத்தர் வந்து ரொம்ப குடியால் அடிக்டாக இருக்கிறாரு வச்சுங்க, அவங்க வந்து எப்படியாச்சும் உங்களை ஒரு அணுகி அந்த ஏரியாவில் எப்படியாச்சும் ஒரு வழியை சொல்லி கொடுப்பா கேட்க கேட்டாங்கன்னா கேட்பா கேட்பாங்க.
ம் ம் அவங்களாம் வந்து கேட்டாங்கன்னா கேட்டாங்கன்னா கூட்டி கேட்டாங்கன்னா கூட்டிகிட்டு போவேன்.
உங்கள் நம்பரை கொடுத்தா தானே கேட்க முடியும். நான் சேனலில் பார்த்துட்டு இருக்கேன், உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு தொண்ணூத்தாறு இருபத்தாறு முப்பத்தொம்போது எண்பத்தி மூணு சைபர் ஒன்று WhatsApp number.
உங்கள் ஊருக்கு ஒன்று தான் சொல்கிறேன் நான். ஆ ஆ ஆ வாட்ஸ்அப் நம்பரா? கண்டிப்பாக வேணும்னா அண்ணனுக்கு தொடர்பு கொள்ளுங்க. Thank you so much sir.
சரிங்க.